Pongal special semi soft silk saree, சூப்பரான ஒரு பட்டு saree collections தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான semi soft silk saree collections. உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல பொங்கலுக்கு நீங்க வந்து கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்க, ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ள உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க இது. அதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ள ஒரு saree வந்து உங்களுக்கு எங்க போனாலும் கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான பொங்கல் ஸ்பெஷல் கலெக்ஷனான செமி சாஃப்ட் சில்க் சாரீங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல ஒரு கிராண்டான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட் பிளஸ் கலர்ஸ்க்கு மேல கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம் சிங்கிள் சாரியுமே. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, ஸோ உங்களுக்கு வேற என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், எந்த கமெண்ட்ஸா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பொங்கல் ஸ்பெஷல் கலெக்ஷனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு செமி சாஃப்ட் சில்க் saree கலெக்ஷனுங்க. So இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம வந்து தீபாவளிக்கு கொண்டு வந்திருந்தோம். ஸோ ஒரு பீஸ் கூட இல்லை, போட்ட ஒரே நாள்ல ஃபுல்லுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியும் இந்த saree பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில ரேட்டுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட். வெளியில மார்க்கெட் ரேட்டை விட உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நம்ம கொண்டு கொடுத்துருக்கோங்க. ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கும் கொண்டு வந்திருக்கோம். பொங்கல் ஸ்பெஷலா இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ saree பாத்தீங்கன்னா saree ஃபுல்லுமே இந்த செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்கோம். உள்ளுக்குள்ள இந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கோம். கீழே பாத்தீங்கன்னா ஃபைவ் இன்ச் பார்டர், மேல ஒரு த்ரீ இன்ச் பார்டர் வச்சு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு பட்டு saree மாதிரியே இருக்கும். இந்த ரேட்டுக்கும் இந்த சாரிக்குமே சம்மந்தமே இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு saree ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் வரும். மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் நல்ல அழகான ஒரு ஸ்ட்ரைப் லைன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. டசல்ஸுமே வச்சு வந்திருக்கு பாருங்க. இந்த சாரிக்கு பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் செப்பரேட்டா வந்துரும். ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா சாரியோட பிளவுஸ். நல்ல ஒரு உங்களுக்கு ஒர்க் பிளவுஸ். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மீட்டர் இருக்கும். நல்ல ஒரு கிராண்டான பிளவுஸுங்க. உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற அதே கலருக்கு மேட்சிங்கா பிளவுஸ் வந்துடும் செப்பரேட்டா.
ஸோ பிளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மீட்டர் பக்கம் இருக்கு. ஸோ வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இந்த சாரியோட ரேட்டை கேட்டிங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்டுங்க. நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு உங்களுக்கு வே வெளியில எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான சேலஞ்சிங் ரேட்டுக்கு இன்னைக்கு நம்ம கொடுக்க போறோம். Four double nine with free shipping. Rate எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்டுங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு அழகான கிரீன் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு பாருங்க இது. ஸோ இந்த கிரீன் கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு அடிக்கிற மாதிரி இல்லாம ஒரு மைல்டா கொடுத்துருக்குறாங்க. கீழே இருக்கிற இந்த கோல்டன் ஜரியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். சில்க் சாரீ கூட இந்த அளவுக்கு இருக்காது போல இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. மெட்டீரியலுமே உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா கொண்டு வந்திருக்கோம். வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ பொங்கலுக்கெல்லாம் உங்களுக்கு கிஃப்ட் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. Most most demanding collection. சாரியோட பல்லு போர்ஷன் இது பாத்தீங்கன்னா பிளவுஸ் வித் பிளவுஸ். சாரியோட rate four double nine with free shipping. Pink colour காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் ரொம்ப ஒரு ப்ரீமியமா இருக்கும். உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே இந்த லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. அந்த பாக்ஸ் பேட்டர்ன் மாதிரி வச்சு வந்திருக்கு. கீழே உங்களுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஸோ கோல்டன் ஜரி பார்டர்ல செம்ம ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதுல உருவம் கிடையாது, யாரு வேணா வியர் பண்ணலாம். Most most demanding collections. உங்களுக்கு இந்த பார்டர் ஃபினிஷிங் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த ரேட்டுக்கு நீங்க எங்க போய் தேடினாலும் கிடைக்காது. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஃபோர் டபுள் நைனுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. பிங்க் கலர் ஒர்க் பிளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. சாரியோட rate four double nine with free shipping. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு டார்க் நேவி ப்ளூ கலருங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ வந்து இங்க் ப்ளூ கலர். ஸோ இதுவுமே சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூல வரும். ஸோ ஸோ வந்து ப்ளூலேயே வந்து டூ ஷேடு கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வருங்க. Other state extra shipping charges வரும். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Most demanding collection. So இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இன்னும் பொங்கலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. அதுவுமே யாருமே கொடுக்க முடியாத ஹோல்சேல் ரேட்ல சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நம்ம இந்த கொடுக்குற ரேட்ல நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்பதான் நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்குறாங்க. So matching blouse.
With blouse collection சாரியோட rate four double nine with free shipping. சூப்பரான ஒரு டார்க் மெரூன் கலருங்க. நல்ல ஒரு டார்க் ஷேட்ல இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழுமே வந்து நல்ல டார்க் மெரூன் கலர்ல உங்களுக்கு கோல்டன் ஜரிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமா இருக்கு. ஸோ ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். பொங்கலுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா most most demanding collections. Video பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன் டே அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ரேட்டும் இதோட குவாலிட்டியும் தான் உங்களுக்கு வந்து காரணம். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு சூப்பரான டார்க் மெரூன் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துருங்க. மேட்சிங் பிளவுஸ், நல்ல ஒரு சூப்பரான ஒர்க் பிளவுஸ், ஒரு சூப்பரான ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ இந்த கலர்லாம் இதில் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப அழகா இருக்கு. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப அழகான சாரீ பாருங்க. மெட்டீரியலுமே நீங்கள் வந்து ஃப்ளீட்ஸ்லாம் வந்து அப்படியே நிற்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது மெட்டீரியல். சாரியோட பல்லு போர்ஷன். நம்ம Sai Texல இன்ஸ்டா பேஜுமே இருக்கு. அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ், நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்புமே இருக்கு, அதோட லிங்க்குமே நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியோட பிளவுஸ் போர்ஷன். ரேட் பார்த்தீங்கன்னா four double nine with free shipping. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பொங்கல் ஸ்பெஷல் கலெக்ஷனான semi soft silk saree collections தாங்க பார்த்துட்டு இருக்கோம். மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். ரொம்ப உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே five inch golden zari border, மேலே வந்து ஒரு த்ரீ இன்ச் வரும். சாரீ ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இது சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். சாரியோட rate four double nine with free shipping. இது பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் உங்களுக்கு செப்பரேட்டாக ஒர்க் பிளவுஸ் வந்துருங்க. சாரியோட rate four double nine with free shipping. ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட், சேலஞ்சிங் ரேட். மார்க்கெட் ரேட்டை விட உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்ல கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.